சப்த சப்தேஷு லோகேஷு நாஸ்தி நாஸ்தி சராசரே நாஸ்தி நாஸ்தி சமக்ஷேத்திரம் உத்தமம் கடிகாச்சலம் கடிகாத்ரி சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன நாரசிம்ம சமோ தேவோ பூதே ந பவிஷ்யதி. திருக்கடிகை திவ்யதேசம் தொண்டை நாட்டு திருப்பதியில் 22இல் ஒன்றாகும். ஆக இவ்விடத்தில் கடிகாச்சல கஷேத்திரத்தினுடைய திருவடிவாரத்தில் இருந்து நம் மணவாள மாமுனிகளது பெருமையை நாம் அனுபவிப்போமாக. ஸ்ரீசைலேஷ திகாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்மஜா மாதரம் முனி. மணவாள மாமுனிகளது முதல் நாள் வைபவத்தில் நேற்றைய தினம் திருவாய்மொழி பிள்ளையை ஆசிரியத்து அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் அனுபவித்தோம். இவருடைய சிஷ்யர்கள் மாமுனியிடம் அபசாரம் படுதல், அவ்விடத்தில் ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தை சுவாமி திருவாய்மொழி பிள்ளை அவரது சிஷ்யர்களுக்கு மாமுனியுடைய பெருமையை சொரூப லட்சணத்தின் மூலமாக எடுத்து காட்டியிருக்கிறார். திருவாய்மொழி பிள்ளைக்கு திருநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற வாஞ்சை திருமேனியில் நோவு சாத்தியது. சிஷ்யரும் மாமுனிகளும் அவரிடம் வந்து குறை கேட்டார்கள். திருவாய்மொழி பிள்ளை, காலம் கலியுகமாகையால் ஆழ்வார்கள் சீசுக்திகளை ருசி விஸ்வாசங்களோடே வளர்த்து கொண்டிருப்பவர் யார் என்று மிகவும் கிளேசமாய் இருந்தார். ரொம்ப மனசு வருத்தமாய் இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டு எடுத்து சொன்னார். உடனே நம் யதீந்திர பிரவணர் அவருடைய திருவடியை தொட்டு ஸ்ரீசுக்திகளை கொண்டே காலட்சேபம் செய்கிறேன், ஸ்ரீசுக்திகளை கொண்டே காலட்சேபம் செய்கிறேன் என்று மாமுனிகள் விண்ணப்பம் செய்ய, அதற்கு நம் திருவாய்மொழி பிள்ளை கீழ் வான சாஸ்திரங்களில் பலகாலம் கண் வையாதே உள்ளம் உகந்து ஸ்ரீபாஷ்யத்தை ஒரு கால் கேட்டு எம்பெருமானாருக்கும் மிகவும் பிரியமான திருவாய்மொழியை நம்பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணி ஸ்ரீரங்கத்திலேயே சுகமாக இரும் அப்படின்னு சுவாமி சாதிக்க, ஆச்சாரியன் அபிமானமே இந்த ஆத்மாவுக்கு உத்தாரகம் என்று நினைத்து கொண்டு நம் மணவாள மாமுனிகள் வாழ்ந்தார். இதை விளக்கும் பொருட்டு ஞானமனுஷ்டானமிவை நன்னாகவே உடையனான குருவை அடைந்தக்கால் மாநிலத்தே தேனார் கமல திருமாமகள் கொடுனன் தானே வைகுந்தம் தரும். உடையவருடைய திருவடியை தொட்டுக்கொண்டு மனத்தில் நினைத்து கொண்டு திருவாய்மொழி பிள்ளையினுடைய விஷயங்களை மனதில் நினைத்து கொண்டு தியானித்து கொண்டு இருந்தார் நம் மணவாள மாமுனிகள். இந்த நேரத்தில் அதாவது சதுர்வேதி மங்கலம் என்ற ஒரு கிராமத்தை அமைச்சு வீதிகளெல்லாம் அமைத்தார்னு போன நேற்றைய தினம் அனுபவித்தோம். அந்த வீதியினுடைய கடைசியில திருவாய்மொழி பிள்ளையும் நம் மணவாள மாமுனிகளும் ஒருவருக்கொருவர் எம்பெருமானாரது கிருதக்கியை சம்பாஷித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போ திருவாய்மொழி பிள்ளை இன்று திருவாதிரை அப்படின்னு சாதிக்க ஆரம்பிச்சார். அப்படி ஆரம்பிச்சுட்டு இன்னோ எதிராசர் இவ்வுலகில் தோன்றிய நாள், இன்னோ கலியிருள் நீங்கும் நாள், இன்னோதான் வேதியர்கள் தான் வாழ விரைமகிழோன் தான் வாழ வாதியர்கள் வாழ்வடங்கு நாள் என்று மணவாள மாமுனிகள் முடித்தார். முதலாவதாக இன்னைக்கு திருவாதிரை அப்படின்னு சொல்லிட்டு திருவாய்மொழி பிள்ளை சாதித்தார். இன்னோ எதிராசர் இவ்வுலகில் தோன்றிய நாள், இன்னோ களிரில் நீங்கும் நாள் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். ஆனா இன்னோதான் வேதியர்கள் தான் வாழ விரைமகிழோன் தான் வாழ என்று மாமுனிகள் சாதித்து முடிச்சார். இந்த நேரத்துல திருவாய்மொழி பிள்ளை பரமபதம் அடைந்ததாக வார்த்தை, சுவாமி ஆச்சாரியன் திருவடியை அடைந்ததாக சொல்லப்பட்டார்கள். இந்த நேரத்துல தான் மாமுனிகள் அன்னையும் அத்தனும் ஆச்சாரியனும் அனைத்துறவும் மன்னிய பேரு உபாயமும் தெய்வம் மத்தும் அல்லாம் என்னை அளித்த திருவாய்மொழி பிள்ளை என்று நெஞ்சம் நிறைந்து மாமுனிகள் வாழ்ந்தார். இந்த திருவாய்மொழிப்பினுடைய மற்ற திருநாமங்கள் என்ன? திருமலையாழ்வார், ஸ்ரீசைலேசர், சடகோபதாசர், திருவாய்மொழி பிள்ளை, காடுவெட்டி ஐயன். இந்த சுவாமி சாதித்த பிரபந்தங்கள் என்ன? பெரியாழ்வாரின் திருமொழிக்கு வியாக்கியானம், ஸ்ரீ வசனபூஷணத்திற்கு வியாக்கியானம், வியாக்கியான சந்தானம் என்கிற கிரந்தத்தை திருவாய்மொழி பிள்ளை நமக்கு சமர்ப்பித்து கொடுத்திருக்கிறார். யதீந்திர பிரபரது வைபவத்தை கேட்டு உலகமே அவரை போற்றும்படி அநேக சிஷியர்கள் உருவாகினார்கள். அதில் அழகிய வரதர், வானமாமலை ஜீயர், அதாவது பொன்னடிகால் ஜீயர் ஆனார். மேற்கொண்டு சேனை முதலியார், அன்னார் தொடக்கமானோர் திருவாய்மொழி பிள்ளையினுடைய ரசானுபவத்தில் ஊன்றி இருக்கக்கூடிய மணவாள மாமுனிகளுக்கு சிஷ்யராக திகழ்ந்தார்கள். இந்த நேரத்தில்தான் அழகிய வரதர் இவரை ஆசிரியத்து துறவு மேற்கொண்டு ராமானுஜீயராகவும் மாறினார். மாமுனிக்கு இவர் பாதரட்சியாக திகழ்ந்தார். மேலும் இந்த நேரத்தில் ஒரு விஷயம் நடக்கிறது. திருவரங்கத்தில் கோயில் பெருமாள் வலசை போகுதல், அதாவது போரின் மூலமாக அவ்விடத்தில் நம்பெருமாள் திருவரங்கத்தை விட்டு திருமயத்துக்கு செல்லப்பட்டார். ஆச்சாரியர் மூலமாக எடுத்து செல்லப்பட்டார்கள். அப்போ அவ்விடத்தில் நம்பெருமாள் இல்லை ஸ்ரீரங்கத்தில். உடனே கோயில் கந்தாடை அண்ணன் அவரும் திருமயத்துக்கு சென்று விட்டார். இந்த கோயில் கந்தாடை அண்ணன் மணவாள மாமுனிகள் காலத்துக்கு முன்னாலேயே அரங்கனுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு மகானுபாவன். திருமயத்துக்கு சென்று கோவில் கந்தாடை அண்ணன் 24,000 படி பிரவச்சனம் சாதித்தருளினார். நம்பெருமாள் திரும்பவும் ஸ்ரீரங்கத்துக்கு வந்த பிறகு கோவில் கந்தாடை அண்ணனும் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து தனது கைங்கரியத்தை தொடர்ந்தார். இந்த நேரத்தில் நம் மணவாள மாமுனிகள் நம்மாழ்வாரிடம் விடை கோரினார். என்னவென்று, நம்பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்ய விரும்பி சுவாமி தேவரனுக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று நம்மாழ்வாரிடம் விண்ணப்பம் செய்தார். சுவாமியும் விடை கொடுக்க நம் மாமுனிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருமாலிருஞ்சோலை வழியாக ஸ்ரீரங்கத்திற்கு சென்றதாகவும் ஒரு சரித்திரம். அவ்விடத்தில் நேர பெருமாளிடம் போய் சேரல, பெருமாளுடைய திருவடியை பற்றல. மணவாள மாமுனிகள் ஸ்ரீரங்கத்திற்கு உள்ள வந்தவுடனே கோயில் கந்தாடை அண்ணன் திருமாலைக்கு எழுந்தருளினார். அந்த கோயில் கந்தாடை அண்ணரும் பிரபணரும், அதாவது யதீந்திர பிரபணரும் கோயிலுக்கு அதிபதியாக இருக்கிற திருமாலை தந்த பெருமாள் என்கிற பட்டர் வாயிலாக பெரிய பெருமாளை தரிசிக்க சென்றனர். நம் கோயில் கந்தாடை அண்ணனும் பட்டர், அதாவது யதீந்திர பிரபணரும் அந்த பட்டர் திருமாளிகைக்கு சென்று திருமாலை தந்த பெருமாள் என்கிற பட்டர் அவ்விடத்தில் இருக்க அந்த சுவாமி திருவாய்மொழியில் ஈட்டிற்படியே ஒரு பாட்டிற்கு பொருள் விளக்க வேண்டும் என்று நம் மாமுனிகளை ஆசிரிக்க அவர் எப்படி சாதித்தார் என்று பார்த்தோமானால், அந்த பட்டருக்கு என்ன அந்த திருவாய்மொழியில் சந்தேகம்? துவளில் மாமணி மாடமோங்கு தொலைவல்லி மங்கலம் என்கிற தொலைவில்லி மங்கலம் என்கிற பாசரத்துக்கு விளக்கம் சாதித்தருள வேண்டும் என்று மாமுனிகளிடம் விண்ணப்பம் செய்ய கங்கை பிரபாவகம் போல் மாமுனிகள் விளக்கத்தை அளித்தார். இதன் மூலம் 36,000 பெருக்கர் என்ற அற்புதமான ஒரு பெயர் நம் மாமுனிகளுக்கு கிடைக்கப்பெற்றார்.
கோவில் கந்தாடை அண்ணன், மணவாள மாமுனிகள், பட்டர் மூவருமாக பட்டரது திருமாளிகையிலிருந்து நடந்து கொண்டு ஸ்ரீரங்கத்தில் உள்ள அந்த நம்பெருமாள் இருக்கும் சன்னதிக்கு நெருங்குகிறார்கள். அப்படி உள்ள நுழைஞ்ச உடனே எம்பெருமானார் தரிசனம் இன்னே இதற்கு தானான திருமேனியான எம்பெருமானாரது திருவடிகளை மூவரும் ஆசிரியச்சு பெரிய பெருமாள் சன்னதிக்கு போவதற்கு முன்னால் பிராகாரமாக பிரதட்சணம் வந்து தாயாரை பிரார்த்திச்சு கொண்டு பெரிய பெருமாளுடைய சன்னதிக்கு உள்ளே நுழையும் போது அப்போ பெரிய பெருமாள் தன் திருவாய் மலர்ந்து யதீந்திர பிரவரனை கடாட்சித்து தனது திருவாயால் நம் உடையவரைப் போலே ஒருவரை பெற்றோம், நீரும் நம் வீட்டில் காரியத்தையும் தர்சனத்தையும் ஆராய்ந்து கொண்டு சுகமாக இரும். முதலாவதாக ராமானுஜர் வரும் பொழுது அவருக்கு ஏற்றத்தை கொடுத்து பல திவ்ய தேசங்கள் வெளியில போவார், திருப்பி நம்பெருமாள் கிட்ட வருவார், கைங்கரியத்தை பண்ணுவார். ஆனால் அவரது 80வது வயசுல பெரிய பெருமாள் சாதிக்கிறார், இவ்வளவு தூரம் தான் பண்ணி நிறைய கஷ்டப்பட்டுட்டீர, இன்னுமா வெளியிலலாம் போனோம், இங்கேயே நீர் துவயத்தை அனுபவித்து கொண்டு சுகமாக இரும் என்று உடையவருக்கு பெரிய பெருமாள் அவ்விடத்தில் சாதித்தார். ஆனால் நம்மால் அதாவது யதீந்திர பரவனார் வந்தவுடனே உடையவரை போலே ஒருவரை பெற்றோம் என்று சொல்லி என்னுடைய கைங்கரியத்தையும் இங்க இருக்கிற தரிசனத்தையும் ஆராய்ந்து கொண்டு இங்கேயே சுகமாக இரும் முதலையே சொல்லிட்டாராம் மணவாள மாமுனிகளுக்கு. ஆக இப்படி திருப்பணியையும் இதர கைங்கரியத்தையும் தொடர்ந்து செவ்வனே செய்து கொண்டு வந்திருந்தார் நம் மணவாள மாமுனிகள். உத்த நம்பியை திருத்தி பணிகொள்ளச் செய்து அவரது திருவாராதன கைங்கரியத்தை சீரின் சிறப்புமாக செய்யும்படி செய்தார். மேலும் பல கைங்கரியங்களை தொடர்ந்தார். இதற்கு இடையில் மணவாள மாமுனிகள் பெரிய பெருமாளிடம் விண்ணப்பம் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கிற திவ்யதேச யாத்திரைக்கு திருமலை தொடக்கமாக சில இடங்களுக்கு சென்று அத்திவரதரையும் சேவிச்சுட்டு திரும்ப வருவதாக பெருமாளிடம் விண்ணப்பம் செய்தார். உடனே பெரிய பெருமாள் அப்படியே ஆகட்டும் என்று சாதித்தார். உத்தம நம்பியை திருத்தி பணிகொள்வதோடு மட்டுமல்லாமல் திருவாராதன கைங்கரியத்தையும் சீரின் சிறப்புமாக செய்யும்படி அவரை பணிவித்தார். பல கைங்கரியத்தை திருவரங்கத்தில் செய்தித்ததன் பொருட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் இப்படி கைங்கரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு பக்கத்தில் உள்ள திருப்பதி தொடக்கமாக உள்ள திவ்யதேசங்களுக்கு சென்று அந்த பெருமாளையும் மங்களாசாசனம் பண்ணி அந்த பெருமாளுடைய கடாட்சத்தை அனுபவிக்கணும்ட்டு பெரிய பெருமாளிடம் விண்ணப்பம் செய்து பெருமாளுடைய விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு மந்திவாய் வட வேங்கட மாமலை என்று அழைக்கக்கூடிய திருமலைக்கு சென்றார். அவ்விடத்தில் பெரியஜீயர் பரமபுஷிட்டார். அப்போ பெருமாளுடைய கைங்கரியத்தை தொடர்ந்து நடத்துவது யார்? ஒரு ஒரு சங்கடமான நிலைமைக்கு உருவாக்கப்பட்டார்கள். அவ்விடத்தில் நமது மாமுனிகள் ஒரு சின்னஜீயர் மடத்தை உருவாக்கி அந்த சின்னஜீயர் மடத்துக்கு தானே முதல் ஜீயராகவும் இருந்து பெருமானுடைய கைங்கரியத்தை தொடர்ந்தார். ஆக பெரிய ஜீயர் மடம் ஒன்று இருந்தால் அவ்விடத்தில் சின்ன ஜீயர் மடம் உருவாக்கினது நம் மணவாள மாமுனிகள் தான். அப்போ பெரிய ஜீயர் பரமேஸ்வரர் சின்ன ஜீயர் கைங்கரியத்தை தொடங்கலாம். தொடர்ந்து செய்வதற்கு ஒரு இன்னல் இல்லாமல் நடைபெறுவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் நம் மணவாள மாமுனிகள். ஆக அந்த சின்னஜீயர் மடத்துக்கு சிறிய கோயில் அப்பன் என்கிற ஒரு சிஷ்யனை மடத்தை ஜீயராக்கி மேற்கொண்டு கைங்கரியம் தொடரும்படி செய்தார். ஆக பெரிய ஜீயர் மடம், சின்ன ஜீயர் மடம், ரெண்டு மடம் இருக்கு இன்னைக்கு திருப்பதியில் நம்ம அனுபவிக்கிறோம். அடுத்ததாக சிஷ்ய கோஷிகளுடன் படை சூழ திருவள்ளூர், திருக்கடிகை, திருப்புக்குடி தொடக்கமாக உள்ள திவதேசங்களுக்கு சென்று வரதராஜ பெருமாளுடைய திருவடியை ஆசிரிக்க சென்றார். அப்போ வரதராஜ பெருமாள் அருளாளன் நம்பி ராமானுஜரை போல இருப்பவர் ஒருவரை பெற்றோம் என்று ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். பல நாட்கள் அவ்விடத்தில் தேவப்பெருமாளது கைங்கரியத்தையும் பக்கத்துள்ள அந்த காஞ்சி மாநகரில் உள்ள மற்ற திவிதேசங்களிலும் சுவாமி கைங்கரியத்தை மட்டுமல்லாமல் தன்னுடைய பிரவச்சனத்தையும் தொடக்கமாக பல வியாக்கியானங்களையும் காஞ்சிபுரத்தில் சுவாமி அனுபவித்தார். சிஷ்யர்களுக்கும் எடுத்து சொன்னார். இப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நாள் கிடாம்பி நாயனார் என்பவரை அணுகி ஸ்ரீபாஷ்யத்துக்கு சம்பந்தப்பட்ட விளக்கங்களையும் அந்த சுவாமியிடம் நம் மணவாள மாமுனிகள் சில விஷயங்களை கற்று தெரிந்து கொண்டார். அப்போ ஒரு நாள் அந்த கிடாம்பி நாயனார் மாமுனிகளுடைய வளர்ச்சியையும் மாமுனிகளது பெருமையையும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில அவரை பார்த்து, நீர் சாதாரணப்பட்ட மனுஷன் அல்ல, நீர் யார், எனக்கு உண்மையான சொரூபத்தை எனக்கு சொல்லணும் அப்படின்னு கிடாம்பி நாயனார் விண்ணப்பம் பண்ண மாமுனிகள் சாதிச்சார். உன்னால என்னுடைய திருவுருவத்தை பார்க்க முடியாது, நான் சொல்றதை கேளு, மேற்கொண்டு நடக்கணும், இல்லை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னாராம். ஆக கதவை சாத்த சொன்னார். கதவை சாத்தின பிறகு மாமுனிகள் தன்னுடைய உண்மையான ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தை இரண்டாவது முறையாக அவ்விடத்தில் காட்டினார். ஏற்கனவே திருவாய்மொழி பிள்ளை அவருடைய சிஷ்யர்களுக்கு சேஷாவதார பெருமையை எடுத்து சொன்னார். ஆனால் இவ்விடத்தில் ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தை, ஆதிசேஷன் சொரூபத்தை கிடாம்பி நாயனாருக்கு மாமுனிகள் காட்டினார். அவர் மூச்சு திணறி கீழே விழுந்துட்டார். உடனே பழைய நிலைக்கு வந்து அவரை தேற்றி அனுபவிக்கும்படி செய்தார். ஆக ஆதிசேஷன் சொரூப லட்சணம் கிடாம்பி நாயனார் வாயிலாக காஞ்சி மாநகரில் ஒரு இடம் காட்டப்பட்டிருக்கிறது. சரி, இப்படி அவருடைய திருத்தம்பி பிள்ளை உலகாசிரியனுடைய திருத்தம்பி அழகிய பெருமாள் நாயனார் சன்னதியில் 36,000 படிக்கு விளக்கத்தையும் கொடுத்து மேற்கொண்டு ஆச்சாரிய இருதயத்திற்கு விளக்கத்தையும் சுவாமி சாதிச்சார். பெருமாளை பற்றிய தகவலுக்கு பிரமாணத்திரட்டு என்ற நூலையும் நம் மாமுனிகள் ஆசிரியத்தார். இப்படி பல கிரந்தங்களை காஞ்சிமா நகரில் மாமுனிகள் அருளி செய்ததாக பெரியவர்களின் வாக்கு. ஸ்ரீ தேவராஜ மங்கலம், ஸ்ரீ காஞ்சி திவிதேச ஸ்துதி, பெரியாழ்வார் திருமொழிக்கு வியாக்கியானம், திருவாய்மொழி நூற்றந்தாதி, உபதேசரத்தின மாலை, யதிராஜ விம்சதி, முமுட்சிப்படி, தத்துவத்ரயம், இப்படி தொடக்கமான பல கிரந்தங்களை நம் மாமுனிகள் சாதித்தார். இவ்விடத்தில் முக்கியமான விசேஷம் என்ன? காஞ்சிமா நகரில் இந்த யதோத்தகார் சன்னதியில மாமுனிகளுடைய பிரதிபலிப்பு எப்படி காட்சியளிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, யதீந்திர பரமரர் திரதண்டமும் ஞானமுத்திரையோடு அவ்விடத்தில் காட்சி கொடுக்கிறார். எந்த திவ்யதேசத்தும் இல்லாத ஒரு ஏத்தம் காஞ்சிமா நகரில் யதோத்தகார் சன்னதியில மாமுனியுடைய பிரதிபலிப்பு ஞானமுத்திரை திரதண்டம் இரண்டோடு காட்சி கொடுக்கிறார் அந்த ஒரு திவ்யதேசத்தில் தான். மேலும் இந்த நேரத்தில் பல கைங்கரியங்கள் வருஷக்கணக்கில் அப்படியே தொடங்கும் ஒரு வருஷ காலம் வந்து அனுபவிக்கும் பொழுது ஸ்ரீரங்கத்தில் திரும்பவும் அந்நியரது படையெடுப்பு, நம்பெருமானுடைய திருமேனிக்கு பங்கம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது அவ்விடத்திலிருந்து ஒரு தகவல் வர உடனே மாமுனிகள் தேவராஜ பெருமானிடம் விண்ணப்பம் பண்ணி கொண்டு நேர திருவரங்கத்தை நோக்கி சென்றார். அப்படி நேர பெருமாளை போய் பெரிய பெருமாளை போய் பார்க்கலையாம். அவர் எங்க பண்ணார்? நேர போயிட்டு இந்த கைங்கரியத்துக்கு தடையாக இருக்கிறது, இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நடக்கும். மணவாள மாமுனிகள் பந்துக்கள் அதிகம், அதனால அவ்வப்போது பெருமாள் கைங்கரியத்துக்கு தடை ஏற்படுகிறது. இதை போக்கும் பொருட்டு அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய கைங்கரியத்தை தொடரணும், பெருமாளுடைய கைங்கரியத்தை அனுபவிக்கணும். இந்த ஆசையினால் திருமலையாழ்வார் சிஷியரான சடகோபஜீயர் சன்னதிக்கு சென்று ஹாஸ்மஸ்வீகாரம் பெற்று சடகோபஜீயர் என பெயர் பெற்று கைங்கரியத்தை தொடர்ந்தார். இவ்விடத்தில் 1347ஆம் ஆண்டு 31வது வயதுல மாமுனிகள் ஜீயராக துறவரம் மேற்கொண்டார். இப்படி துறவு மேற்கொண்டு பெரிய பெருமாளை நம்பெருமாளுடைய கைங்கரியத்தை தொடங்கும் பொழுது சன்னதி உள்ள போறாரா. மணவாள மாமுனிகளுக்கு ஏத்தம் என்ன? எம்பெருமானார் போவார், பெருமாள் கைங்கரியத்தை அனுப்புற வெளியில வர்றார். ஆனா ஒவ்வொரு வாட்டியும் மணவாள மாமுனிகள் நம்பெருமாளிடம் போவார், கைங்கரியத்தை அனுபவிப்பார், திருப்பி பல திவ்யதேசங்களுக்கு போவார், திரும்பி வருவார். இப்படி போயிட்டு வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பேரோடு அழைப்பாராம். எம்பெருமானாரை போல ஒருவரை பெற்றோம் என்று அருள சொன்னார். ஆனா இப்போ எப்படி சொல்றாருன்னா, பெரிய பெருமாளை இவரை பார்த்து வாரும் நம் பெரிய ஜீயரே. அவர் துறவு மேற்கொண்டு பெருமாளுடைய கைங்கரியத்துக்கு வரும்பொழுது நம்பெருமாள் சொல்றார், வாரும் நம் பெரிய ஜீயரே என்று பெரிய பெருமாளே அவரை அழைத்ததாகவும், அன்னைக்கு ராத்திரி அனைத்து சிஷ்யர்களுக்கு கணவனும் இவரை ஆசிரியிக்க வேண்டும் அப்படின்னு பெரிய பெருமாளுடைய உத்தரவாகவும் கருதப்பட்டது. எல்லாரும் இவரை ஆசிரிக்கும்படி பெரிய பெருமாளே சொன்னாராம். ஆக இப்பேற்பட்ட ஏற்றம் மணவாள மாமுனிகளுக்கு உண்டு. பெரிய ஜீயராக இருந்து கொண்டு நம்பெருமானுடைய கைங்கரியத்தையும் பெரிய பெருமானுடைய கைங்கரியத்தையும் பக்கத்தில் உள்ள சன்னதியினுடைய கைங்கரியத்தையும் சீரும் சிறப்புமாக ஜீயராக இருந்து கொண்டு வழிநடத்தி சென்றார் நம் மணவாள மாமுனிகள். இந்த நேரத்தில் ராமானுஜன் ஐயனுக்கு புத்திரர்கள் பிறக்கிறார். ஒருத்தர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார், இவர் ஆழ்வார் திருநகரியில் அவதரித்திருக்கார். இன்னொரு பேரன் யாருன்னாக்கா பெரியாழ்வார், இவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரித்தார். ஆக மணவாள மாமுனிகளுக்கு ஒரு பையன், அதாவது ராமானுஜ ஐயன் என்கிற ஒரு திருக்குமாரன், அவருக்கு இரண்டு புத்திரர்கள் பிறகிறார். ஒருத்தர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஒருவரும், பெரியாழ்வார் என்கிற இன்னொரு குமாரரும் நம்முடைய ராமானுஜர் ஐயனுக்கு புத்திரராக பிறந்தார். ஆக மணவாள மாமுனிகளுக்கு இரண்டு பேரன்மார்கள் இவ்விடத்தில் அவதரித்தார்கள். இன்றைய தினம் மேற்கொண்டு நம்ம அனுபவிக்கும் பொழுது மணவாள மாமுனிகளின் அஷ்டதிக்கஜங்கள் யார்? ஒருவர் வானமாமலை ஜீயர், கோவில் கந்தாடை அண்ணன், பிரதிவாதி பயங்கரம் அண்ணா, திருவேங்கடமுடைய ராமானுஜ ஜீயர், எறும்பிலப்பா, பரவஸ்து பட்டர்பிரான் ஜீயர், அப்பிள்ளார் அப்புள்ளான். ஆக நாளைய தினம் இந்த அஷ்டதிக்கஜங்களினுடைய பெருமைகள் என்ன, மாமுனிகளால் எப்படி அவர்கள் நியமிக்கப்பட்டார் என்பதை நாம் அனுபவிப்போமாக. வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜாநிதிம் பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விஜயாதி சுசோத்துபிகி வேதாந்தரட்சகாயாஸ்து மகாச்சாரியாய மங்களம் என்று அடியேன் உரையை அமைகிறேன்.